வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 51 சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நேஷ்னல் ஹைவேலேருந்து கரெக்டாக 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 800 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு ஆப்போசிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க. ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன் பாருங்கள். நல்ல ஒரு ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாம், ஃபார்ம் லேண்டாகவும் யூஸ் பண்ணலாங்க. நல்ல ஒரு ஸ்கொயராக இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா சாயில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயிலுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த இடம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. கரெக்டாக ஸ்கொயராக இருக்குங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. டைரெக்டாக ஓனர் டு ஓனர் சிட்டிங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பக்கத்துலேயே வில்லேஜ் இருக்குது. நியர்பை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் ஹைவேங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 90,000 சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனர் டு ஓனர் சிட்டிங்க. இதுக்கு வந்து பாதி வேணும்னாலும் உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.